ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பிக் பாஸில் இந்த ஃபைனலிஸ்ட் ஆறு வாரத்துக்குமே வந்து பிக் பாஸ் ஒரு சீக்ரெட் டாஸ்க் வந்து கொடுத்துருக்குறாரு. அது என்ன அப்படின்னா, நாலு வாரத்துக்குள்ளே ஃபுட்டை வந்து முன்னாடி வச்சுருக்கிறாரு. அதை மூணு வரும் வந்து எடுத்து சா மூணு வாரத்துக்குள்ளே ஃபுட்டை வந்து இவங்க சாப்பிட்டுக்கலாம். ஆனால் ஒரு ஆளுக்குள்ளே ஃபுட்டை வந்து கெமிக்கு கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆமாம், கெமி வந்து உள்ளே வந்திருக்காங்க. எலிமினேட் ஆகி போகும்போது காரில் போனாங்க. இப்போ வந்து ஸ்டோர் ரூம் வழியாக வந்திருக்காங்க. அவங்கள இங்கே வந்திருக்கக்கூடிய எக்ஸ் கண்டஸ்டன்ஸ்க்கு தெரியாமல் உள்ளே மறைச்சி வைக்கணும். இதுதான் சீக்ரெட் டாஸ்க்கு. அது மட்டும் இல்லை, இந்த ஃபுட்டை வந்து அவங்கள சாப்பிட வைக்கணும். அப்போ இவங்கள கூட்டிகிட்டு வர்றதுக்காக இங்கே இருக்கக்கூடிய ஹவுஸ்மேட்ஸை வந்து பேசி டைவர்ட் பண்ணி வெளியே கூட்டிகிட்டு போகணும். அதுக்காக இந்த பணப்பெட்டியை நான் எடுக்கிறேன், இல்லை நீ எடு, அந்த மாதிரி இவங்களுக்குள்ளே பேசி ஃபைட் பண்ணுறாங்க. இதை சமாதானப்படுத்துறதுக்காக இந்த எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் வந்து இவங்கள கூட்டிகிட்டு போய் பேசுகிறாங்க. பேசிகிட்டு இருக்கக்கூடிய கேப்பை பயன்படுத்தி கெமியை வந்து ஒரு பெட்டு கீழே தங்க வச்சிடுறாங்க. உள்ளே ஒளிஞ்சிருக்காங்க கெமி. அப்புறம் ஃபுட்டையும் வசமாக எடுத்துகிட்டு வந்து வினோத் வந்து கொடுக்குறாரு. ஃபுட்டை கெமி வந்து சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேமராட்ட பேசிகிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப நேரமாக அப்புறம் கெமி உள்ளே தான் ஒளிஞ்சிருந்தாங்க. எப்போ தான் நான் வெளியே வர்றது அந்த மாதிரி கேட்டுகிட்டே இருந்தாங்க அரோரா கிட்ட. அரோரா வந்து அவங்களுக்கு கம்பெனி கொடுத்துட்டு இருந்தாங்க அந்த பெட்டில் படுத்துக்கிட்டே. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் ஒரு வழியாக எல்லாத்தையும் லிவிங் ஹாலில் உட்கார வச்சுட்டு, நீங்கள் வந்து இதில் ஜெயிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ அவங்களுக்கு வந்து அந்த பணப்பெட்டியில் இவங்க ஜெயிச்சதுக்குள்ள அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா த்ரீ லேக்ஸ். ஏற்கனவே இவங்க வந்து ஒவ்வொரு டாஸ்க்காக விளையாடி வந்து பணத்தை சேர்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த சீக்ரெட் டாஸ்க் மூலமாக இவங்களுக்கு த்ரீ லேக்ஸ் கிடைக்கும். அந்த பணப்பெட்டியில் வந்து அந்த பணத்தை வந்து ஆட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்புறம் ஒரு வழியாக இது முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னு சொன்ன உடனே தான் இவங்க எல்லாத்துக்குமே தெரியுது. மற்றவங்களுக்கெல்லாம் அடடா சீக்ரெட் டாஸ்க்கா, இது நமக்கு தெரியாமல் போச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டே இருந்தாங்க. இந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து ஒரு சீக்ரெட் டாஸ்க் நடந்து ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.